அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ந்து இஸ்ஹாருடைய பாட இஸ்ஹாருடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் இஸ்ஹாருடைய உதாரணங்களை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றைய பாடத்திலே இஸ்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்களை பார்த்தோம். ஹம்சா, ஹ, ஐன், ஹ, கைன், ஹ. இப்பொழுது அதனுடைய உதாரணங்கள் இரண்டு. நூன் சாக்கின் வந்தால் அதனுடைய உதாரணங்களும், தன்வீன் இருந்தால் அதனுடைய உதாரணங்களும். அதற்காக தான் நூன் சாக்கின் தன்வீனை இங்கே எழுதியிருக்கிறோம். என்று சொன்னால் இஸ்ஹார் என்று சொன்னாலே அதில் முதலில் நூன் சாக்கின் தன்வீன் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு வார்த்தை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆயத்தில் முதலில் நூன் சாக்கின் அல்லது தன்வீன் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையில் நூன் சாக்கின் இருக்கிறது. ஆக நூன் சாக்கினிற்கு அடுத்த எழுத்து எந்த எழுத்து இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு இந்த இடத்துல நூன் சாக்கின் இருக்கிறது, இதற்கு அடுத்த எழுத்து ஹம்சா இருக்கிறது. நாம் நேற்றைய பாடத்தில் பார்த்தோம், அலிஃபிற்கு ஃபத்தஹா கசஹா ஹரக்கத் இருந்தால் அது ஹம்சாவாக சொல்லப்படும். எனவே நூன் சாக்கினுக்கு பிறகு ஹம்சா இருக்கிறது. இந்த ஹம்சா இதுஹாருடைய ஆறு எழுத்துக்களில் ஒரு எழுத்து. எனவே இந்த மீ இன் என்பதை மின் என்று வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இப்பொழுது இது வெளிப்படுத்தி என்றால் எவ்வாறு என்று நமக்கு சரியாக விளங்காது. ஏனென்று சொன்னால் இஹ்ஃபாவுடைய பாடத்தை பார்த்தால்தான் அதற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். எனவே இந்த இடத்துல மின் என்று வெளிப்படுத்தி ஓத வேண்டும். மின் அ he he, மின் அஹீஹி, அவ்வளவுதான். அடுத்தது மீ இன், மின் ஹா, மின் ஹா தின், மின் ஹா தின். அதாவது இந்த மின் என்ற வார்த்தையை மின் என்று வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இஹ்ஃபாவுடைய பாடத்தில் தான் நமக்கு தெரியும் ஏன் வெளிப்படுத்தி ஓத வேண்டும் என்பது. அடுத்ததாக தன்வீன் வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும். அதே போல் அ லீ முன் இந்த வார்த்தையில் இந்த ஆயத்தில் நமக்கு தன்வீன் இருக்கிறது. தன்வீன் என்று சொன்னால் தோ தோ பேஷ் இருக்கிறது. அதற்கு அடுத்த எழுத்தை பார்த்தால் அது ஹா இருக்கிறது. ஹா இது அப்படியே எழுத்துக்களில் ஒரு எழுத்து. எனவே இந்த முன் என்பதை முன் என்று வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அலி முன் ஹபீருன், இந்த இடத்தில் முன் என்று அவ்வாறே ஓத வேண்டும். அதே போல் நா ருன் தன்வீன் இருக்கிறது. அடுத்த எழுத்து பார்த்தால் ஹா இருக்கிறது. ஹாவும் இதுஹாவுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்து. எனவே நாருன் என்று ஹாமியத்துன், நாருன் என்று வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இஹ்ஃபாவுடைய பாடத்தில்தான் அது ஏன் வெளிப்படுத்தி ஓதக்கூடாது, அதை மறைத்து ஓத வேண்டும் என்ற விளக்கம் நமக்கு தெரியும். அப்பொழுது இந்த இஸ்ஹாருடைய பாடம் நமக்கு நன்றாக விளங்கும். மீண்டும் ஒரு முறை, மின் அஹீஹி, மின் ஹாதின், அலீமுன் ஹபீருன், நாருன் ஹாமியத்துன். எல்லா இடத்திலுமே இன் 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 என்று தான் நாம் நிறுத்தினோம். என்று சொன்னால் அடுத்த எழுத்து இதுகாவுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்து இருப்பதால். இன்ஷா அல்லாஹ் இதை மாணவர்கள் தொடர்ந்து ஓதி பார்த்து வாருங்கள். அடுத்த வகுப்பில் இஹ்ஃபாவுடைய பாடத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.